வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி எட்டு செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணி ஆய்வறிக்கை. இந்த அறிக்கையில மோந்தா புயல் கரை கடப்பது எங்கே, அங்கே பாதிப்பு எப்படி, தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவு எப்படி, வரக்கூடிய நாட்கள் தமிழ்நாட்டில் மழை எப்படி, அடுத்த தீவிர மழை எப்பொழுது, உங்கள் ஊருக்கு எப்படி, எல்லாத்தையும் இதில் பார்ப்போம். இப்போ வங்கக்கடலில் உருவாகி தீவிர புயலாக நீடித்துக் கொண்டிருந்த மோந்தா கரை கடக்கக்கூடிய இடமாகிய கிழக்கு கோதாவரி மாவட்ட நர்சாபுரத்திற்கு தெற்கே ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் தொட்டுவிட்டது. கிட்டத்தட்ட கரையை தொட்டுவிட்டது. கரையை கடக்க தொடங்க இருக்கிறது. ஆனால் நாளை நல் அதாவது இன்றைக்கு நள்ளிரவு, நாளை அதிகாலை ரெண்டு மணி வரைக்கும் இந்த நிகழ்வு நடக்கும், கடக்கிறது முற்றிலுமா. இதனால காற்று எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, இப்பவே கடுங்காற்று வீசிக்கொண்டிருக்கு. ஆனால் கரையை கடக்கும்போது தீவிர புயல் என்பது வெறும் சாதாரண புயலாக கரை கடக்கும். கடல்ல கடும் சீற்றம் இருக்கும். இந்த புயல் ஐயாயிரத்தி ஐநூறு மீட்டருக்கு மேலே உயராம மேலே எது காற்றின் தட் எதிர்ப்பு காரணமாக தட்டையாக மாறி அகலத்தில் கூடி வடகடலோர பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு இன்னும் வரைக்கும் கூட திருவள்ளூர் மாவட்டத்தில் மழை தூறிக்கொண்டு தான் இருக்கு. ஆனால் இப்போ விட்டுறணும் கொஞ்ச நேரத்தில். இரவு பத்து மணிக்கு மேலே நிச்சயமாக பழவேற்காடெல்லாம் மழை இருக்காது. நெல்லூர்லேருந்து விசாகப்பட்டினம் வரைக்கும் மழை இருக்கும். இதில் பாதிக்கும் மழைன்னு பார்த்தீங்கன்னா நெல்லூரிலிருந்து ராஜமுந்திரி வரைக்கும் குறிப்பாக அதிக பாதிப்புங்கிறது இந்த புய் இந்த நிகழ்வால் கரை கடந்த பிறகு இப்போ எப்படி புயலுக்கு கரையிலேருந்து தரையிலேருந்து காற்று போகுதோ, இப்போ பாருங்க, பீமாவரம், நர்சாபூர், ஏலூர், குடிவாடா, ஆக்கிவீடு, விஜயவாடா மற்றும் கைக்கலூர், ராஜமுந்திரி மற்றும் ராசோல், பாலக்கோல், அப்படியே பார்த்தீங்கன்னா அமலாபுரம், நர்ஸ் ஏனாம், காக்கிநாடா, இது எல்லாமே தாளரேவு, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏ ஏனா எல்லாம் கடும் காற்று வீசிக்கிட்டு இருக்கு. அதே போல் ஓங்கோல், காவாலி, தெனாலி எல்லாமே கடுங்காற்று. இப்போது இந்த காற்றோட பாதிப்பு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு கோதாவரி மாவட்டம், அதாவது காக்கிநாடாவை தலைநகரமாக கொண்ட கிழக்கு கோதாவரி மாவட்டம் மற்றும் காற்று பாதிப்பு உள்ள இடம். அது காற்றுன்னு பெரும் பாதிப்பு இல்லை, எழுபத்தஞ்சி எண்பது தான். இப்போ அடிக்கிற காற்று தான் புயல் கரையை கிடக்கும் போது அடிக்கும். இப்போ புயலுக்கு போகுது காற்று, அப்புறம் புயல் கரையை கிடக்கும் போது அதே வேக காற்று தான் இருக்கும், செயலிழந்து கிடக்கும். புயல் கரையில் கடலோரமாக இருக்கிறதுனால வலுவாக ஈர்க்கிறது காற்றை. இப்போ இந்த மழைப்பொழிவோடு கூட்டிய சா அடி சாய்ந்து கொண்டு காற்றடிக்கிறது. மழைப்பொழிவும் தொடங்கி இருக்குது. அந்த இது வரைக்கும் அங்கே மழையில், இப்போ மழையும் காற்றும் இருக்குது. எது? கிழக்கு கோதாவரியில். கிழக்கு கோதாவரியில் காற்றோடு போயிடும். ஆனால் இந்த மேற்கு கோதாவரி இருக்கு பாருங்க, காற்று பாதிப்பும் மழை பாதிப்பும் உண்டு. காற்றுல எழுபத்தஞ்சி எண்பது தான் காற்று. நம்ம மழை வெள்ளம் எங்கெங்கெல்லாம் வெள்ளம் பார்த்தீங்கன்னா ராஜமுந்திரி, நரசாபூர், பீமாவரத்துக்கு மேற்கே தான். அதாவது மேற்கு கோதாவரி மாவட்டம் மற்றும் கிருஷ்ணா மாவட்டம் தான் பாதிப்பு. ஏலூர், குடிவாடா, ஆக்கிவீடு, விஜயவாடா, கைக்கலூர் இந்த பகுதிகள் மற்றும் ஓங்கோல், தெனாலி, காவாலி, மசூலிப்பட்டினம், ரேப்பள்ளி இந்த பகுதியெல்லாம் அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். கிருஷ்ணாவோட பகுதிகள், கிருஷ்ணா நதி பாயக்கூடிய பகுதி. கோதாவரி பாயக்கூடிய பகுதியில் காற்று பாதிப்பு, அதுவும் கோதாவரியோட கிளை நதி பாயக்கூடிய பீமாவரம், நரசாபூர் பகுதியில் தான் பா கிடக்குது. ஆனால் அங்கே காற்று பாதிப்பு, வெள்ள பாதிப்பு இருக்கும். அதிக வெள்ள பாதிப்புனா விஜயவாடா. இந்தியாவோட ஒரு பெரிய மாநகரத்துலேயும் ஒரு விஜயவாடா ஒன்று. இப்போ நூற்றி ஐம்பது ரயில்கள் ரத்து. நம்ம சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, ரயில் போக்குவரத்து முற்றிலும் நூற்றி ஐம்பது ரயில்கள் ரத்து. எல்லா ரயிலும் விஜயவாடா போகாமல் போகவே முடியாது. டெல்லி போகிறனால விஜயவாடா தான். விஜயவாடாவில் இருபத்தி ரெண்டு பிளாட்ஃபார்ம் இருக்குது. அந்த அளவுக்கு பெரிய ரயில்வே ஸ்டேஷன் பதினாறாக இருந்தது கூடியிருக்கு. ஆகவே அந்த அளவுக்கு பெரிய பிளாட்ஃபார்ம் கொண்ட இந்த விஜயவாடா வெள்ளத்தால் சிக்கி இருக்கிறது. இப்போவே தொடங்கிடுச்சு. அதாவது ரேப்பள்ளி சிராலாவில் கடந்த ரெண்டு மணி நேரமாக இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு மழை கொட்டிகிட்டு இருக்கு. ரேப்பள்ளி சிராலாவில் குறைஞ்சது பதினஞ்சு சென்டிமீட்டருக்கு மேலே பெஞ்சிருக்கும், ரெண்டு மணி நேரத்திலேயே பெய்து கொண்டிருக்கு. இப்போ இன்றைக்கு விடிய விடிய பெய்ய போகுது, விடிந்து பெய்யும். இந்த மழைப்பொழிவு அப்படியே உள்ளே நிகழ்வு உள்ளே கடந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக போய் ராமகுண்டத்துக்கு போகும். புயலிலேருந்து செயலிலேருந்து ராமகுண்டத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்கும். ராமகுண்டம், கம்மம், வரங்கல், நல்கொண்டாவெல்லாம் நல்கொண்டெல்லாம் புயலாக தான் போகும். அது ராய்ப்பூர் போகும்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், ராய்ப்பூர் தாண்டி அதை சத்தீஸ்கர் வடக்கு பகுதி போகும்போது அது தாழ்வு மண்டலமாகவும், பிறகு வெல்மார்க்கெட்டாகவும் மேற்கு வங்கத்தை நெருங்கும்போது வெல்மார்க்கெட்டாகவும், அப்புறம் மேற்கு வங்கத்தின் வடக்கு பகுதி போகும்போது ஒரு தாழ்வு பகுதியாகத்தான் அரு அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் போகுது. நிகழ்வோட பாதிப்பு எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம், சத்தீஸ்கர், மகாராஷ்டிராவோட நாக்பூர் பகுதி மற்றும் மத்திய பிரதேசத்தோட பகுதி, உத்தரப்பிரதேசத்தோட சில பகுதிகள், பீகாரோட பகுதி, அப்புறம் மேற்கு வங்கத்தோட டார்ஜிலிங் உள்ளிட்ட மலைப்பகுதி, மேற்கு வங்கத்தோட வடக்கு பகுதி, அஸ்ஸாம் மேகாலய பகுதி, அருணாச்சல பிரதேச பகுதி, இது வரைக்கும் மழைப்பொழிவு கொடுத்து மூணாம் தேதி செயலிழக்கும். அதுக்கப்புறம் தான் நமக்கு நிகழ்வு உருவாகும். அதுக்கப்புறம் தான் மழைப்பொழிவு நாலாம் தேதியிலேருந்து. இதில் அரபிக்கடலில் ஒன்று இருந்தது பார்த்தீங்களா, அது காற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது புயலாக மாறி அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ குஜராத் மூணா ரெண்டாம் தேதி குஜராத் கடக்கும். குஜராத் கடந்து அதுவும் இமயமலை ஒட்டி வரைக்கும் போகும். ஒரு ரெண்டு நிகழ்வு அடுத்தடுத்து கடந்து இது ரெண்டும் செயலிழந்த பிறகு தான் நம்மளுக்கு நிகழ்வு உருவாகும். அது வரைக்கும் கொஞ்சம் வறண்ட வானிலை. இந்த வறண்ட வானிலையாக இருந்தாலும் இப்போ பெய்து கொண்டிருக்கூடிய சென்னையில் உள்ள அந்த வட சென்னை மற்றும் பழவேற்காடு வரைக்கும் உள்ள அந்த இடைப்பட்ட அந்த பகுதியில் கூடிய மழை அப்படியே தூறலாக இருக்குது, அப்படி நின்றுடும். அடுத்தபடி பார்த்திங்கன்னா நாளை எல்லா மாவட்டங்களுக்கும் வெயில், காலையில் நல்ல வெயில், சுடும் வெயில் நாளைக்கு எல்லா மாவட்டங்களுக்கும். ஆக இந்த வெயில்னால நாளைக்கு என்ன ஆகுன்னா வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழுந்து நிகழ்வுக்கு காற்றும் போகும். அதனால் வெப்பத்தால் லேசான மேகத்தை வந்து மேலெழுந்த நீராவியை குளிர்வித்து நாளைக்கு மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, திண்டுக்கல் மாவட்டத்தோட நத்தம் பகுதி, திருச்சி மாவட்டத்தோட தெற்கு பகுதி, புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்கள்லாம் நாளை மாலையில் மழை வாய்ப்பு இருக்குது. ஆங்காங்கே ஆங்காங்கே மாலையோ முன்னிரவோ இடிமழை இருக்கும். வேதாரண்யம், நாகப்பட்டினம் வரைக்கும் அந்த மழை இருக்கும் நாளைக்கு. பிற இடங்களில் பெருசாக தெரியல. அப்படி இருந்தால் மலைகள் இருக்கக்கூடிய மரங்களால் குளிர்வித்து மழை பொழிவை கொடுக்கும் ஆங்காங்கே. அப்போ இந்த மழை நாளைக்கு இருக்குன்னு நாம் ஏற்கனவே காலையிலையும் சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வுக்கு அப்புறம், அதாவது நாளைக்கு தேதி இருபத்தொம்பதாம் தேதி மாலை இரவு மழை சொல்லியிருக்கிறேன். அரை மணி நேரம் தான் இருக்கும், பெருசாக இருக்காது. இடி மின்னலோட மழை இருக்கும். பகலில் கடும் வெயில் இருக்கும். கடந்த சில நாட்களாக நீங்கள் கண் சூரியனை பார்க்காமல் இருந்து நாளைக்கு கண் கூசும் அளவிற்கு வெயில் இருக்கும் காலையில், சென்னைக்கும் எல்லா இடத்துக்கும். அடுத்தது மழைனா நாலாம் தேதியிலிருந்து காற்று சுழற்சியின் காரணமாக வெப்பச்சலன மழைப்பொழிவு வடமேற்கிலிருந்து நீராவி காற்று வரும். அது கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரத்தில் மழைப்பொழிவை தொடங்கும். மாலை இரவு மழைப்பொழிவு தான் முதல்ல. அப்புறம் கர்நாடக எல்லையோரத்தில் தொடங்க நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி, அப்புறம் ஆறாம் தேதியெல்லாம் உள்ளே வட உள் பகுதிகளுக்கு வரும். அப்புறம் கர்நாடக எல்லையோரத்திலேருந்து ஆந்திர எல்லையோர, கேரள எல்லையோரத்துக்கும் மழைப்பொழிவை ஏழாம் தேதி எட்டாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு கொடுக்கும், வெப்பச்சலன இடி மழைப்பொழிவு போல். அப்புறம் தான் கிழக்கு காற்று வரும். அதுக்கப்புறம் தான் தாழ்வு நிலைகள் உருவாகும். அப்புறம் ஏழாம் தேதி எட்டாம் தேதிக்கு மேலே தான் நமக்கு நிகழ்வுங்கிறது உருவாகும். அதுக்கப்புறம் தான் மழை. ஆகவே ஒரு வாரத்துக்கு ஒரு பெரிய இடைவெளி உங்களுக்கு. நாளைக்கு ஒரு மழை இருக்கான அதில் இடையில. அதுக்கப்புறம் நாலாம் தேதி அஞ்சாந்தேதியிலேருந்து மழை இருக்குது. ஆனால் வெப்பச்சலன இடிமழை தான் எல்லாருமே நாலாம் தேதி அஞ்சாந்தேதி கிடைச்சிடாது. நாலாம் தேதி அஞ்சாந்தேதி சொல்லியிருக்காங்களே எங்களுக்கு மழை வரும்னு நம்பிட்டு இருந்தாதீங்க. வெப்பச்சலன இடிமழைங்கிறது எங்கே? கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் தான் முதல்ல. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தது அஞ்சாந்தேதி உள்ளே வரும், ஆறாந்தேதி ஏழாந்தேதி கேரள எல்லையோரத்துக்கு வரும். அப்புறம் தான் வங்கக்கடலோரெலாம் வரும். உடனடியாக வந்துடாது. நிகழ்வு வந்து ஆறாம் தேதிக்கு அஞ்சாந்தேதி உருவாகி அஞ்சாந்தேதியிலேருந்து உருவாகி நம்மளுக்கு இங்கே ஏழாம் தேதி எட்டாம் தேதி வாக்கில் தான் இங்கே வரும். நிகழ்வு இருக்குது, மழை இருக்குது, அதில் நம்பிக்கை. இடையில வந்து இடைவெளி ஏற்பட்டதுக்கான காரணம் இந்த நிகழ்வு விலகி போன காரணத்தினால. வந்திருந்துன்னா என்ன ஆயிருக்கும்? வந்திருந்துன்னா வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியிருக்கோம், அரபிக்கடல் பக்கம் போயிருக்கோம், கிழக்கு காற்று தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ கிழக்கு காற்றை எங்கே எடுத்துகிட்டு போயிட்டு அது கட்டுப்படுத்தி அருணாச்சல பிரதேசத்துக்கு எடுத்துகிட்டு போகுது கிழக்கு காற்று. அது போய் சேலம் எடுக்கணும். அப்புறம் புது நிகழ்வு உருவாங்க, அங்கே போனதை திருப்பும் இங்கே.
ஆக சிஸ்டம் வந்து உருவானா தான் திரும்பும் இங்கே. அது வரைக்கும் அங்கே போயிட்டுருக்கோம். நிகழ்வு இருக்குது கண்டிப்பாக. இதில் நிறைய மாவட்டங்களுக்கு இடைவெளி தேவைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த இடைவெளி என்பது பெரிய வரப்பிரசாதம், பெரிய வரப்பிரசாதம் அவர்களுக்கு. இந்த இடைவெளியை பயன்படுத்தி அறுவடை செஞ்சிடலாம், உலர்த்தலாம், இருக்கிற நனைஞ்ச நெல்லெல்லாம் காய வைத்து நல்ல நிம்மதியாக காய போடலாம், உலர்த்தலாம். அதே போல் சரி உலர்த்தலாம், விற்பனை செய்யலாம், அறுவடை செய்ய வேண்டியவங்களாம் செஞ்சிடலாம். அதாவது சாலை போடுறது, கால்வாய் பணிகள், எல்லா பொது பணிகள்லாம் செஞ்சுக்கலாம். ஆனால் இந்த ரெட்டியார் சத்திரம், தாராபுரம், இதுவரை மழை இல்லாத நிறைய இடங்கள் இருக்குது. அந்த இடத்துல இருந்து இன்னும் எனக்கு கால் வந்துகிட்டே இருக்குது. தயவுசெய்து என்னால் எதுவும் செய்ய முடியாது. நான் சொல்லிட்டேன், ஒரு நிகழ்வு இப்போ தாங்க வடகிழக்கு பருவமழை தொடங்கியிருக்கு. எப்பொழுதுமே சில ஆண்டுகள்லாம் வடகிழக்கு பருவமழை வந்து நவம்பர் ஒன்றாந்தேதி தான் தொடங்கியிருக்கு. சில ஆண்டுகள் ஒன்றாந்தேதி தொடங்கியும் பனிப்பொழிவுலாம் இருந்துச்சு. சில ஆண்டுகள் வந்து வடகிழக்கு பருவமழையை தஞ்சாவூருக்கு கிழக்கு போன வருஷமே சில வருஷங்களாம் சில ஆண்டுகள்லாம் தஞ்சாவூருக்கு மேற்கு போனதே கிடையாது சில சில ஆண்டுகள். ஆனால் பல ஆண்டுகள் நிறைய பொழிஞ்சிருக்கு. இந்த ஆண்டு வழக்கத்திற்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். முக்கடலும் முப்பது வெப்பநிலை முப்பது டிகிரி. இப்போ எப்படி பாருங்கள், ஆந்திர பிரதேசத்தை நாளைக்கு பார்த்து புரிஞ்சுக்குங்க. நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன். தென் மாவட்டங்களுக்கு ரெட்டியார் சத்திரத்துக்கு இப்போது பெய்யணும், இன்றைக்கே பெய்யணும், வறட்சி வந்துடுமோ, நிலத்தடி நீர் மட்டம் உள்ளே போயிட்டு குடிக்க தண்ணி இருக்காதுன்னு சொல்கிறீங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இப்போ தான் பருவமழை தொடங்கியிருக்கு. தென் மாவட்டங்களுக்கு பொதுவாக எப்போ மழை பெய்யும்? டிசம்பர் தான் பெய்யும். நான் என்ன சொல்லியிருக்கிறேன், முதல் நிகழ்வு ஆந்திர பிரதேசம், அடுத்த நிகழ்வு ஆந்திர பிரதேசத்தை ஒட்டியுள்ள தமிழ்நாடு, அடுத்த நிகழ்வு வடகடலோரம், வட உள் வட மாவட்டங்கள், அடுத்த நிகழ்வு அப்படியே படிப்படியாக மத்திய மாவட்டம், டெல்டா மாவட்டங்கள், அதுக்கப்புறம் வட இலங்கை தென் மாவட்டங்கள், அடுத்து தென் மாவட்டங்கள், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல்னு சொல்லியிருக்கிறேன். நிகழ்வு எல்லாம் வரும், கண்டிப்பாக நிகழ்வு இருக்குது. இப்படியே உங்களை விட்டுட்டு போயிடாது. இன்னும் இப் இப்போவே உங்களுக்கு இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் கிட்ட மழை பெஞ்சிருச்சு. இன்னும் இருபத்தி மூணு சென்டிமீட்டர் பெஞ்சாலே சராசரி கூடுதல் மழை. பருவமழை தொடங்கி இப்போ தான் இன்றைக்கி ப இருபது பதினாறாம் தேதி தொடங்குச்சு, பத்து நாள் தான் ஆகுது. பத்து நாளே இவ்வளோ அணைகள்லாம் நிரம்பி கிடக்குது. நல்லா புரிஞ்சுக்கங்க, உங்களுக்கும் மழை உண்டு, வேறு ஒன்றும் செய்ய முடியாது. உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்து அந்த மழையை நம்பிக்கையோட பெய்யுங்கிற நம்பிக்கையை நான் இதுக்கு மேலே நான் ஏற்ற முடியாது, இதுக்கு மேலே நான் எதுவும் செய்ய முடியாது. தயவுசெய்து இதுக்கு மேலே நீங்கள் ஏற்று பொறு இதுக்கு மேலே நான் சில பேருக்கு சத்தியமும் பண்ணிட்டேன், இதுக்கு மேலேயும் அவங்களுக்கு நம்பிக்கை வரல. தயவுசெய்து சொல்லிட்டேன், மழை இருக்குது, பருவமழை நிறைய இருக்குது. ஐ எப்போதும் நவம்பர் டிசம்பரில் தான் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். பல வெள்ளங்கள்லாம் டிசம்பர் மொதல் வாரத்தில் தான் வந்திருக்கு. நல்லா புரிஞ்சுங்க, டிசம்பர் முதல் வாரத்தில் தான் வந்திருக்கு பல வெள்ளங்கள். ஒக்கி புயல் எப்போ வந்துச்சு? டிசம்பர் இறுதியில் வந்துச்சு. நவம்பர் இறுதியில் தான் நிறைய புயல்கள்லாம் நிறைய வந்துச்சு. தானே புயலே நம்மளுக்கு எப்போ இருந்துச்சு? இறுதியில் தான் வந்துச்சு. எல்லா புயல்களும் பெரும்பாலும் நவம்பர் டிசம்பர் ஐப்பசியில் அடைமழையெல்லாம் பெய்யறதில்லை, கார்த்திகையில் தான் பெய்யுதுன்னு பல நாள் சொல்லிருக்கோம். பனி வந்தாலும் மழை உண்டுன்னு சொல்லிட்டு இருக்கோம்.
தயவுசெய்து இதுக்கு மேலே உங்களுக்கு நம்பிக்கை வராமல் கவலையில் ஆழ்ந்திருக்கு, அடுத்தவங்களை குழப்பாதீங்க. தயவுசெய்து சொல்லிட்டு அங்கே இருக்கிறமே கொப்பி போட்டுக்கொள்கிறேன். வானிலை அறிக்கை கேளுங்க, பல முறை போய் சொல்லிட்டேன். இப்போ கூட விருதுநகர் மாவட்டத்திலேருந்து எல்லா இடத்துலையும் மழை பெஞ்சு சார், பயங்கரமான மழை, நான் எங்கள் ஊரில் பெய்யல சார் அப்படின்னு அது ஒரு பிரச்சனை. தயவுசெய்து சொல்லிட்டேன், எல்லோருக்கும் நான் இப்போ வர கட்டி எடுத்துகிட்டு வர முடியாது, வந்ததை தள்ளி விட முடியாது, தானாக தான் வரும், வர்றது தான் அறிவிக்க முடியும். ஆனால் இருக்குது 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 இருக்குது. இந்த நிகழ்வு விலகி போன காரணத்தினால ஆந்திர பிரதேசம் பொறுத்து அருணாச்சல பிரதேசம் போய் காற்று திசை மாறினா தான் புதிய நிகழ்வு உருவாகும். அது வரைக்கும் நம்ம பொறுத்து இருந்து தான் ஆகணும். மழையெல்லாம் சேர்த்து பெய்யும். நான் சொல்லிட்டேன் திரும்ப திரும்ப, வறட்சி வராது, வறட்சியால் பிரச்சனை வராது, பற்றாக்குறை பிரச்சனை வராது, மழை தான் பிரச்சனைன்னு சொல்லியிருக்கோம். உதாரணத்துக்கு பொறுத்திருந்து பாருங்கள், நாளைக்கு என்ன வருது ஆந்திராவிலேருந்து ரிசல்ட்டுன்னு பாருங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னு நீங்கள் புரிஞ்சுங்க, மழை நிறைய இருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு நமக்கும் இருக்குது. நாளை பாருங்கள் ஆந்திராவிலேருந்து என்னென்ன வருது ரிசல்ட்டு. நூற்றம்பது ரயில்கள் ரத்து. நாளையோட ரத்தா? மீண்டும் ரயில் பாதை சீரமைச்சு வெள்ள பாதையெல்லாம் சரி செஞ்ச பிறகு தான் ரயிலே ஓட்ட முடியும். அதுக்கு ஒரு வாரமாக ஆகலாம். பாருங்கள் பொறுமையாக என்ன நடக்குதுன்னு பாருங்கள். அந்த அளவிற்கு மழை இருக்குது ஆந்திர பிரதேசத்தில் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். அப்டேட்ஸில் இணைந்திருக்கணும். ஏதோ பார்க்குறீங்க, இதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் செலவு பண்ணுங்கள். வானிலை எல்லாமே மாறுதலுக்கு உட்பட்டது தான். அடுத்த நிகழ்வு எப்போ வருவாங்க, எந்த தேதியில் வருவாங்க, நாளைக்கு சாயந்தரம் மழைன்னு இன்னைக்கு காலையில் தான் அறிவித்தேன். நேற்று பார்த்துட்டு இன்றைக்கி பார்க்காதவங்களுக்கு தெரியாது. அப்போ நாளைக்கு திடீர்னு ஏதாவது ஒரு மாற்றத்தை அறிவிக்கும் போது உங்களுக்கு தெரியாமல் போயிடும். உங்களுடைய விவசாயத்துக்கு உங்களுக்காக நான் உழைத்து கொண்டிருப்பது என்பதை உணர்ந்து இப்போ வெயில் அடிக்க போது நாளையிலேருந்து இங்கே வராமல் போயிடாதீங்க. மாறுதலுக்கு உட்பட்டது தான் எல்லாமே. அப்டேட்ஸ் அறிந்து பார்த்துக்க. நிறைய பேருக்கு வாய்நாள சொல்கிறவங்க வீடு போய் சொன்னதும் உண்டு. ஏன்னா அவர்களுக்கு புதிய தகவல் மாறுதல் தெரியணுங்கிறதுனால. ஆகவே நான் உங்கள் வீட்டுக்கு வர முடியாது, அறிவு அப்டேட்ஸோடு இணைந்திருந்தால் தான் உங்களுக்கு மாறுதல் உங்களுக்கு தெரியும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நிறைய மழை இருக்குது, பொங்கலையும் தாண்டி மழை இருக்குன்னு, பருவமழை இருக்குன்னு சொல்லியிருக்கோம். புரிந்து கொண்டு இணைந்திருந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.